மழலை செல்வங்களுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது இந்த ஹோம் உங்களுடைய என்ன சொல்லலாம், உங்களுக்கு எல்லாம் தாயாக தந்தையாக உங்களை அரவணைத்து செல்லக்கூடிய எனது இனிய நண்பர் குருனே அவர்கள் நடத்தும் இந்த ஜாலி ஹோமுக்கு நானும் எனது இனிய நண்பர் பன்னீர்செல்வம் அவர்கள் அவர்களும் வந்திருக்கோம். உங்களுக்கெல்லாம் முதல் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இந்த ஹோமில் நான் இப்போ வாரது கிட்டத்தட்ட ரெண்டாவது தடவைன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது தடவை நான் வரேன். இன்னும் நான் முந்தைய வாக்குறுதி கொடுத்தபடி மாதம் மாதம் உங்களை மகிழ்ச்சி படுத்துக்கிறதுக்கு நான் வருவேன். ஓகேவா? ஒரு சிறிய ஒரு சிறிய நன்கொடையாக நமது பன்னீர் அவர்கள், பன்னீர்செல்வம் அவர்கள் உங்களுக்கெல்லாம் இதுக்காக ஒரு செக் கொடுக்குறாரு. இன்னும் இது அதிகமாக தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். இது முதல் தவணையாக இந்த செக். இந்த ஹோம் நீங்கள்லாம் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போய் நல்ல இந்த நாட்டுக்கு ஒரு தூணாக இருக்கணும். அவர் இவருடைய கனவு அதுதான். நீங்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோட பல இவர் தன்னுடைய சுயமான பல விஷயங்களை இழந்து உங்களை நடத்திட்டு இருக்கிறாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள்லாம் இதுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க. நீங்கள்லாம் நல்ல மலர்ந்த முகத்தோடு இருக்கீங்க. சந்தோஷமா நீங்க மேலும் மேலும் நல்லாக முன்னேறணும் மனமாற வாழ்த்துகிறேன். புரட்சி தலைவர் நாமும் வாழ்க. பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. வாங்க அங்கிள் அனுப்பிச்சுட்டு வாங்க, ஓடு போய் அங்கிள் நல்லா கார் அனுப்பிச்சு. வணக்கம் வணக்கம். ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். ஓகேவா? நல்லா படிச்சு நல்லா right, okay, tata. Right right. ஆமாங்க, ரைட் ரைட்.
சிரிப்போட இருப்பாரா இப்ப? அங்க ஏய் ஜீரோடா. ஏய்.
அபிஷேக் சொல்றேன்.